ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாக இந்த நாளிலும் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் புதிய காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். இந்த நாளிலும் அவர் நமக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பார் என்று சொல்லி கர்த்தர்களை விசுவாசிக்கிறேன். ஆஹ் இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தமாக உடன்படிக்கையின் வருடத்துல தனிப்பட்ட மனிதனோடு உடன்படிக்கை, உன்னை தனியே விடாத தேவன், நம்மை தனியே விடாத தேவன் என்கிற உடன்படிக்கையோடு இந்த மாதத்துல நம்மோடு கூட இடைபடுகிறார். அவர் எப்படி உடன்படிக்கை பண்ணுகிறார், அதனுடைய படிப்படியான செயல்பாடு என்ன அப்படின்னு சொல்லும்போது முதல்ல முன்குறிப்பா, என் பிள்ளைங்கிற ஒரு முன்குறிப்பு இருக்கும். அதே போல ரெண்டாவது அழைப்பார். யாரை முன்குறிச்சாரோ அவங்களை அழைப்பாரு. அழைப்பு என்று சொன்னால் பிற மனிதர்களை விட்டு, அதாவது உலகத்தில் இருந்து உன்னை பிரித்து தேவனோடு அழைக்கிறது தான், தேவனோடு இணைக்கிறது தான் அழைப்பு. உலகத்திலிருந்து உன்னை பிரித்து எடுத்து தேவனோடு இணைப்பது பேர் தான் அழைப்பு. அதுதான் ஆண்டவர் அழைப்பார். மூன்றாவது நீதிமானாக்குறார். எப்பொழுதும் அவர் நம்ம கூட இருக்கணுங்கிறதுக்காக நம்மளை இணைக்கிறார், நீதிமானாக்குறார். அதோட விட்டுறாதபடிக்கு நம்மளை மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறார் என்கிற காரியத்தை நேற்று தினத்துல ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். சரி, இந்த உடன்படிக்கை என் வாழ்க்கையில நிறைவேறணும்னா நான் என்ன செய்யணும், அதை நமக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுப்பாராக. உடன்படிக்கை நிறைவேற நாம் என்ன செய்ய வேண்டும்? எடுத்தவங்க வாசிங்க. யோபு இருபத்தி மூணு பதினாலு.
எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு.
எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. இப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்றைக்கு நம்மோடு கூட இருப்பதற்காக இந்த மாதத்துல புதிய உடன்படிக்கை பண்ணுகிறார். தனிப்பட்ட முறையில அந்த உடன்படிக்கை பண்ணுகிறார். நான் எப்படி அதை செய்வேங்கிறத கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதற்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற காரியத்தை முதல்ல ஆண்டு நம்ம கற்றுக் கொடுக்கிற முதல் காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது அதுல வசனம் தெளிவா சொல்லுறது, யோபுவினுடைய வாக்கியத்தின் அடிப்படை பார்க்கும்போது எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அவர் குறித்திருக்கிறது என் வாழ்க்கையில நிறைவேறும் என்பதை நான் விசுவாசிக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் வழங்குதா உங்களுக்கு?
புரியுதுங்க.
ஆண்டவர் எனக்கு குறித்திருக்கிறது நிச்சயமா நடக்கும். ஆனா இப்போ உள்ள சூழ்நிலை பார்க்கும்போது எதிராக இருந்தாலும், புரியுதா புரியலையா?
புரியுதுங்க.
சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் அதான் முக்கியம். நமக்கு சாதகமா இருக்கும்போது ஒருவேளை நம்ம ஆண்டவர் நம்பிடுவோம், விசுவாசிச்சிருவோம் இல்லையா? ஆனா எனக்கு குறித்ததை அவர் குறித்த நாளில நிறைவேற்றுவார் என்பதை விசுவாசிக்கலாம். அதான் முக்கியம். அப்பந்தான் அந்த விசுவாசம் பலமா இருக்கும். எனக்கு குறித்த நிறைவேற்றுவார்னு விசுவாசிப்போம். கொஞ்சம் கால தாமதம் ஆகுறது போல தெரிஞ்சா சோர்வு வரும். என்னைக்கு ஆண்டவர் இதை நிறைவேற்ற போகிறாரோ, என்னைக்கு இதை எனக்கு தரப்படும். ஆனா முதல்ல நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும், எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். அது எப்பொழுது என்றால் அவர் என்றைக்கு அந்த நாளை குறித்திருக்கிறாரோ அந்த நாளில் எனக்கு அது நிறைவேறும் என்று சொல்லி நான் விசுவாசிக்க வேண்டும். இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஆபிரகாம் இல்லையா?
ஆமா.
ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அது பயங்கரமான ஒரு சூழ்நிலை தானே. அவன் நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலை, அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஆனாலும் என் தேவன் என் வாழ்க்கையில அதை நிறைவேற்றுவார். இந்த பிரச்சனை உன் வாழ்க்கையில மாறவே செய்யாது. இந்த பிரச்சனையை எப்படி ஜெயிக்க போறோம்? இந்த போராட்டத்தை எப்படி ஜெயிக்க போறோம்? இந்த பலவீனத்தை எப்படி மாற்ற போகுது? இது என் வாழ்க்கையில மாறாதோ? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் என்னை தொடர்ந்து வருதுனாலும், ஆனா ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சு கொள்ள வேண்டும். தாவீதுடைய வாழ்க்கையில ஆண்டவர் கோலியாத்தை அவன் மூலமா முறியடிப்பதற்கு முன்பதாக கரடியும் சிங்கத்தையும் அவன் மூலமாய் முறியடித்தான். ஒருவேளை இதுவரைக்கும் இதுக்கு முன்பதாக எத்தனையோ சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருந்த போதிலும் ஆண்டவர் உன் வாழ்க்கையில அற்புதத்தை செய்தார் அல்லவா, உன்னை வழி நடத்தினார் அல்லவா, இன்றைக்கு வரைக்கும் உன்னை ஜீவனோடு வைத்திருக்கார் அல்லவா. நம்முடைய சூழ்நிலைகளை, நம்முடைய முன்பாக நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது இன்றைக்கு நாம் ஜீவனோடு இருப்பது அரிதான ஒன்றாக தான் இருக்கு. எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ விதமான பலவீனங்கள்ல, எத்தனையோ விதமான எதிரான சூழ்நிலைகளை நாம் என்ன செஞ்சிருக்கணும், மரித்து போயிருக்க வேண்டும். ஆனாலும் அதிலேயும் என்னை கடந்து வந்து பண்ணினார் என்றால் ஏதோ ஒரு காரியத்தை என்னை கொண்டு வைத்திருக்கிறார் அர்த்தம். விளங்க விளங்கலையா?
புரியுதுண்ணே.
ஆண்டவருடைய சமூகத்துல ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அன்றைக்கு அன்றைக்கு சிங்கம் எனக்கு எதிரோலமா வரும்பொழுது அது என்னை அடிச்சிருக்கணும். அன்னைக்கு ஏன் அந்த சிங்கம் என்னை கொல்லல, அந்த கரடி ஏன் என்னை கொல்லல, அதுல என்ன தப்பு வைத்தார் என்றால் ஏதோ ஒரு காரியம் என்னை கொண்டு செய்ய வைத்திருக்கிறார். அது தாவீதுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்துச்சு. ஆபிரகாமும் அப்படிதான், ஆண்டவர் எனக்குன்னு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார், எனக்கு குறித்ததை அவர் குறித்த நாள்ல தான் நிறைவேற்றுவார். நான் அவர் குறிச்சிட்டாரு, நான் விரும்புற நேரத்துல ஆண்டவர் கொடுக்கணும்னு என்ன செஞ்சிடக்கூடாது, எதிர்பார்த்து விடக்கூடாது. விளங்குதா விளங்கலையா?
புரியுதுண்ணே.
அவர் குறித்ததை அவர் குறித்த நாள்ல நாம நினைக்கிறோம், அவர் குறித்தது நான் எதிர்பார்த்த நேரத்துல எனக்கு வேணும், இப்பதானே எனக்கு தேவை, இந்த நேரம் தான் எனக்கு தேவை. ஆண்டோடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, அவர் குறித்ததை அவர் குறித்த நாளில் நமக்கு என்ன செய்வாரா, நிறைவேற்றுவார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். அதற்கு முன்போ அதற்கு பின்போ அது கிடைக்காது. ஆகவே காத்திரு, ஆகவே காத்திரு. விளங்குதா உங்களுக்கு? ஆண்டவர் குறித்தது எனக்கு வேணும்னு சொல்றோம், அதை மட்டும் விசுவாசிக்கும் போது கொஞ்ச நாட்கள் ஆகும்போது நம்மளால என்ன செய்ய முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. நாம் எதிர்பார்க்கிற நேரத்துல அது கிடைக்கணும்னு சொல்லி விரும்புகிறோம். ஆனா நன்றாய் கவனிக்கணும், ஆண்டவர் குறித்ததுதான் அவர் குறித்த நாளில் தான் என் கரத்துல வரும் என்பதை நாம் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு இந்த உடன்படிக்கை பண்ணினதுல நமக்கு நிச்சயமா ஒரு மாற்றத்தை ஆண்டவர் தருவதை நாம் பார்க்க முடியும். அது வரைக்கும் நீ காத்திரு, அது வரைக்கும் நீ காத்திரு, உன் வாழ்க்கையில அந்த நிச்சயமா ஒரு மாற்றம் உண்டு. ஆண்டவர் அதான் சொல்ல, இந்த தேவன் பண்ணின இந்த உடன்படிக்கை நிறைவேறணும்னா நீ காத்திருக்கிறது அவசியம். உனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார். எத்தனையோ ஆபத்துகளை நீ கடந்து வந்த போதிலும் உன்னை இன்றைக்கும் உன்னையும் என்னையும் ஆண்டவர் ஜீவனோடு வைத்திருக்கார் என்றால் உன்னோடு அவர் தனிப்பட்ட முறையில ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். இப்ப இருக்கிற சூழ்நிலையை நீ பார்க்காத, இப்ப இருக்கிற உன் பலவீனங்களை பார்க்காத, இப்ப இருக்கிற உனக்கு முன்பாய் நிற்கிற தடைகளை நீ பார்க்காத. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டோடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, உனக்கு எதிராக சூழ்நிலைகள் இருந்தாலும் உன்னைக்கு அன்றைய அன்றைக்கும் உன்னை உயிரோடு காத்த தேவன் இன்றைக்கு உன்னை வைத்திருப்பதற்கு காரணம் உன்னை கொண்டு கோலியாத்தை முறியடிக்கிறதுக்கு, உன்னை கொண்டு நான் குறித்ததை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர் இந்த காரியத்துல உன் வாழ்க்கையில சில காரியங்களை அனுமதித்திருக்கிறார் என்பதை நீ விசுவாசி என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே ஒன்றே ஒன்று, இந்த உடன்படிக்கை நிறைவேறினா தேவன் உடன்படிக்கை பண்ணினது எனக்கு அவர் குறித்த நாளில் தான் எனக்கு கிடைக்கும் என்பதை நான் விசுவாசிக்க வேண்டும். இது முதல் காரியம். உங்களுக்கு புரிஞ்சுட்டா புரிஞ்சிருக்கணும் என்று சொல்லி கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு வசனத்தை வாசித்தீங்கன்னா எளிதாக புரியும். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிங்க. ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை முதலாவது வாசிங்க.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
ஆஹ் அன்றைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்க. ஏற்ற காலத்துலதான் ஆண்டவர் உயர்த்துவார். ஏற்ற காலம் வரும் பொழுது அது இன்றைக்கா கூட இருக்கலாம், நாளைக்கா கூட இருக்கலாம், அது எப்ப வேணாலும் இருக்கலாம். ஆனா அது வரைக்கும் உங்களை கைவிடாத தேவன். ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்துலதான், ஏற்ற காலத்துல தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். அதே போல எட்டாவது வசனத்தை பாருங்க.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள்.
ஆஹ்
ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ஜி கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
விளங்குதா? ஏற்ற காலத்துலதான் உனக்கு உயர்வு. ஏற்ற காலத்துல தேவன் இந்த உடன்படிக்கை அவன் பண்ணின உன்னோடு பண்ணின உடன்படிக்கை நிறைவேற்றுவார். அதற்கு முன்பதாக ஆண்டவர் சொல்றாரு, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்க. ஏன்னா ஆண்டவர் உனக்கு உயர்த்தி ஏற்ற வேலையில உயர்த்த போறாருன்னா உனக்கு விரோதமா பிசாசானவன் பல விதத்துல போராடுவான். விளங்குதா விளங்கலையா?
புரியுதுண்ணே?
அதான் சொல்றாரு, தெளிந்த புத்தியா இரு, குழம்பாத, கவலைப்படாத, சந்தேகப்படாத, பயப்படாத. ஆண்டவர் சொல்லுற ஒரு வார்த்தை தான். அதான் தெளிந்த புத்தி உள்ளவராயிருங்கள், விழித்திருங்கள். விழித்திருக்கும் போது ஜெபத்துல உறுதியா தரித்திரு. ஏனெனில் உங்கள் எதிராளியை பிசாசன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஏன் இவன் ஆண்டவர் உனக்கு வாக்கு கொடுக்குற நிறைவேற்றுவாரு. அப்ப இவனுக்கு எப்படியாவது இவனுக்கு காரியத்துல என்ன செய்யணும், குழப்பணும், அவனை பயப்பட வைக்கணும், சந்தேகப்பட வைக்கணும்னு சொல்லி பல விதத்துல அவன் போராடுவான். அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க, என்ன செய்யணும்னு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதாவது வசனம்.
விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
ஆஹ்
உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறதென்று அறிந்திருக்கிறீர்களே.
ஆஹ் விசுவாசத்துல உறுதியா நிருந்து அவனுக்கு எதிர்த்துங்க. பிசாசை எதிர்த்து நிக்கிறது வேற ஒண்ணுமே இல்லை. அவன் எதெல்லாம் மைனஸுங்கானா நீ பிளஸ் ஆக்கு, அதுதான் விசுவாசம். உனக்கு கிடைக்காதுன்னா கிடைக்கும். உனக்கு குழப்பத்தை பண்ணானா நீ தைரியம் தெளிவாயிரு, ஆண்டவர் என்ன நடத்துவார். ஒரே காரியம் தான், எல்லாம் அவர் பார்த்து கொள்ளுவார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அப்படிதான் இருந்துச்சு. நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலை இல்லையா?
எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது? நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலை. ஆனா அதுலேயும் ஆண்டவர் அவன் விசுவாசித்தான் அல்லவா? நீ அந்த வசனத்தை வாசிச்சீங்கன்னா சுலப சுலபமா புரியும். ரோமர் நான்காம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வாசிங்க. ரோமர் நான்காம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது.
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
ம் ம் ஆ
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
ரைட், நல்லா கவனிக்கணும். விசுவாசத்துக்கு சூழ்நிலை எனக்கு சாதகமா இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. புரியுதா புரியலையா?
புரியுதுண்ணே?
அதுதான் அந்த அர்த்தம். நாம் விசுவாசிக்க சூழ்நிலை நமக்கு சாதகமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. புரியுதா?
புரியுதுண்ணே.
இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம எதிர்பார்க்கிறோம் சாதகமா இருக்குன்னு சொல்லி. இருக்க வேண்டியதே இல்லை என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த வசனத்தின் மூலமா நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா அதுதான். நாம் விசுவாசிக்கணும்னா அது அதுதான் சொல்லப்படுறது பாரு. அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுமில்லாது இருந்தோம், அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். அதுதான் விசுவாசம். விசுவாசத்திற்கு நமக்கு சூழ்நிலை எல்லாம் கரெக்டா, நான் எனக்கு இது எல்லாமே இல்ல இல்லைன்னா நான் விசுவாசித்திருப்பேன், அது ஆண்டவருடைய வார்த்தை இல்லையே. உனக்கு குறித்தத உன் வாழ்க்கையில ஆண்டவர் உன்னோட தனிப்பட்ட வாழ்வுல பண்ணின உடன்படிக்கைய உன் வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நீ நம்புனாயானால், அல்லது உன் வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டுமானால், ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன் வாழ்க்கையில பலவீனங்கள் அதிகமா இருக்கலாம், உன் சரீரத்துல இருக்கலாம், உன் பிரச்சனைகள் இருக்கலாம், சூழ்நிலைகள் எதிராக இருக்கலாம், ஆனா நீ உன் விசுவாசத்துல பலவீனமா இருக்காத. தன் சரீரம் செத்து போனது அழகா சொல்ல போற, அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனா இருந்த போது இருக்கும்போது, அதான் எப்பன்னு பாக்க, எழுபத்தஞ்சு வயசுல வாக்கு கொடுக்கிறாரு. அவன் வசனம் சொல்லுது, அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனா இருக்கும் போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். நூறு வயசுல அவன் என்றான். இதை குறித்து அவன் கேர் பண்ணவில்லை. ஏன்னா என் தேவன் எனக்கு கொடுத்த வாக்கு. அவன் எழுபத்தஞ்சு வயசுல வாக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கும் போது இந்த விசுவாசத்தை காட்டல. இந்த விசுவாசம் அப்போ உள்ளதுதான் சொல்லி நம்ம ஸ்டார்டிங்ல உள்ள விசுவாசத்தை சொல்லல. நூறு வயசுல இந்த விசுவாசம் அப்படி இருக்கு. ஆண்டவருக்கு வாக்கு கொடுக்கும் போது இருந்த விசுவாசம் நூறு வயசுலயும் அப்படி இருக்கு. ஆனா என்ன ஆண்டவர் அவனுடைய வாழ்க்கையில அதனால அவனுக்கு என்ன நடந்தது? இருபத்தி ரெண்டாம் வசனத்தை பாருங்க.
ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
ஆகையால் அது அவனுக்கு என்னதான் பண்ண எண்ணப்பட்டதா?
நீதியாக.
நீதியாக எண்ணப்பட்டது. நீதியாக எண்ணப்பட்டது. அப்ப ஆண்டவர் ஆண்டவர் எனக்கு குறித்ததை நிறைவேற்றுவதற்கு எனக்கு என்ன தேவைன்னா, எனக்கு சூழ்நிலை சாதகமா தேவையில்லை, எனக்கு எல்லாமே நன்மையா இருக்கணும் அவசியம் இல்லை, விசுவாசிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. அதைத்தான் இந்த காரியத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். உனக்கு நன்மையோ அல்லது எனக்கு எந்த தீமையோ நடக்காம இருந்தாதான் நான் விசுவாசிக்க முடியுங்கிறது வந்து அது சரியான விசுவாசம் அல்ல. எனக்கு சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் நான் ஆண்டவரை என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். விளங்குதா விளங்கலையா?
புரியுதுண்ணே.
ஏன்னா பிசாசு எப்படியாவது இவனை விழத்தள்ளணும். விசுவாசத்துலதான் உறுதியா இருக்கிறாரு ஆண்டவர். ஏன்னா அந்த விசுவாசத்துக்கு தான் அவன் சோதனை கொண்டு வருவான், வேற ஒன்றுக்கும் இல்ல. உனக்கு சூழ்நிலை எதிராக வருகிறதே உன்னை ஆண்டோடைய கரத்திலிருந்து நன்மை பெறக்கூடாதுன்னு இல்ல, உன் விசுவாசத்தை வீழ்த்துவதற்காக வருகிறது. உன் விசுவாசத்தை வீழ்த்துற ஆண்டவர் வாக்கு கொடுத்துருக்காரு. எங்க நிறைய இருக்கு உன் வாழ்க்கையில? இன்னும் எத்தனையோ விதத்துல உனக்கு எல்லாமே பிளாங்கா தானே இருக்கு, எல்லாமே உனக்கு பின்னடைவா தானே இருக்கு. நீ எதிர்பார்த்துட்டு நம்ம கிடைக்கும்னு நினைக்கும் போதெல்லாம் இல்லையே. ஆனா ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறார், நாம் விசுவாசிக்கிறதற்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் அறிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியத்தை நாம ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு தெளிவா கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் எனக்கு எதிராக சூழ்நிலைகள் இருந்தாலும் விசுவாசத்துக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நான் விசுவாசிக்க வேணும்னா எனக்கு பிரச்சனை ஒரு பெருசே கிடையாது. தானியேலை சிங்க கபியில போடும் போல சொல்ற, நான் என் தேவன் மேல் விசுவாசித்தபடியால் எனக்கு ஒரு சேதமும் வரல. விளங்குதா விளங்கலையா?
புரியுதுண்ணே.
எந்த ஒரு காரியத்திலும் அப்ப விசுவாசத்திற்கு எனக்கு எல்லாமே எதிரா இருக்கணும், எதிரா இருக்கு அதனால என்னால விசுவாசிக்க முடியலன்னு சொல்லாதீங்க. எனக்கு எதிரா இருந்தாலும் விசுவாசத்துக்கு அதுக்கும் தொடர்பே இல்லை. ஆனா பிசாசு தொடர்பு படுத்துவான், உனக்கு எல்லாம் சாதமா இல்லை, நீ எப்படி ஆண்டவர் நம்ப முடியும், உன்னால எப்படி பயப்படாம இருக்க முடியும், இது உனக்கு சும்மா கிடைக்காத பல விதத்துல உன்னை நினைச்சுவான், போக்கஸ் பண்ணுவான். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு தெளிவா சொல்லுகிறாரு, எப்பா உனக்கு கொடுத்ததை உன் வாழ்க்கையில நிறைவேற்றுவார், அதுவும் அவர் குறித்த நாள்தான், நீ விசுவாசி, சந்தேகப்படாம விசுவாசி. உன் வாழ்க்கையில ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணணுமா, உன் விசுவாசத்தை பலப்படுத்து. உனக்கும் அதைத்தான் மீண்டும் மீண்டும் ஆண்டவர் உன்னோடு பேசுவது அதுதான். அவர் குறித்த நாள்ல உன் வாழ்க்கையில கொண்டாந்து நிறைவேற்றுவார். ரெண்டாவது, நான் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறதுக்கு என் சூழ்நிலை எனக்கு சாதகமா இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஆகவே அந்த விசுவாசத்தை நாம் உறுதியாக ஆபிரகாம் போல பற்றி கொள்ள வேண்டும் சொல்லி ஆண்டவர் வருகிறார். மூன்றாவது பார்க்கும்போது பிசாசும் நமக்கு எதிராக இருந்து செயல்படுவது உண்மை. ஏன்னா அதே ரோமர்ல நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க.
அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது.
அங்கதான் இப்போ அது ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்டுச்சியா, அதனால ஆண்டவர் அவனை கொடுத்தாரு, வழி நடத்தினாரு, வாக்கு கொடுத்தாரு. ஆனா வசனம் சொல்லுது யாருக்காகவும் இது எழுதப்பட்டிருக்கு?
நமக்காகவும்.
நமக்காக. உங்களுக்கு சொல்றது விளங்குதா? உங்களுக்கு புரியுதா?
புரியுது.
ஆண்டவர் எந்த காரியத்தை உன் வாழ்க்கையில செய்தாலும் அது உன் வாழ்க்கையில நன்மைக்கு எதுவாக தான் நடக்கும். சூழ்நிலை உன் விசுவாசத்தை எப்போ சூழ்நிலை எதிர்பார்க்கிற நேரத்துல உனக்கு எல்லாமே எதிர்மாறா நடக்கிறது என்றால் அது உனக்கு விசுவாசத்துக்கு வருகிற சோதனைங்கிறத நீ மறந்துடாத. புரியுதா புரியலையா?
புரியுதுண்ணே.
நீ எதிர்பார்த்த நேரத்துல எல்லாம் தடையா வருதுன்னா அது உனக்கு விசுவாசத்துக்கு வருகிற தடை. இன்னும் ஒரு கடைசி ஒரு வசனத்தை வாசிங்க, நம்ம ஜெபிக்கலாம். ஆஹ் அதே ஒண்ணு பேதுரு அஞ்சுல பத்தாம் வசனத்தை வாசிங்க.
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்சம் காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக.
உம் கொஞ்ச காலம் தான் அந்த நீ இந்த விசுவாசத்துல ஜெயிச்சு காமிச்சிட்டேன்னா உன்னை பலப்படுத்துறதை பார்க்கணும். அன்று அதைத்தான் சொல்லுகிறார். இன்றைக்கு நாளிலும் அதைத்தான் சொல்லுகிறார். விசுவாசத்திற்கும் சோதனையானது நினைக்கிறது எதிர்பார்க்கும் நேரத்துல எதிராக இருக்கும். புரியுதா புரியலையா?
புரியுதுண்ணே.
எதிர்பார்க்கும் நேரத்தில் சூழ்நிலை எதிராக இருக்கும். இதுதான் விசுவாசத்திற்கு வரும் சோதனை. சரிதானே? அப்பவே நீ புரிஞ்சுக்கணும், நீ ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிற அப்படிங்கும்போது உனக்கு எதிராக சூழ்நிலை வருதுன்னா அது வேற ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஏன் நடக்குன்னு நினைக்காத, அது உன் விசுவாசத்துக்கு வருகிற சோதனை.
ம் புரியுது.
நீ ஜெயிச்சு காமி, நீ ஜெயிச்சு காமி. அதைத்தான் சொல்லுறாருல ரோமர்ல இந்த சாரி ஒண்ணு பேதுருல நம்ம வாசிச்சோம்ல, ஜெயிச்ச காலில் உயர்த்த முடியாது, எவனை விழுங்கலாமோ என்று என்ன செய்றான், கர்ஜிக்கிற சிங்கம் போல அவன் என்ன செஞ்சான்,
வகை தேடி.
வகை தேடி சுற்றி திரிகிறத நம்ம பார்க்க முடியும். சொல்லப்படுதா இல்லையா?
ஆமாண்ணா.
ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு என்ன ஒரு காரியத்துல நமக்கு விரோதமா நடந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் என் வாழ்க்கையில உடன்படிக்கை நிறைவேறணும்னா நான் முதல்ல அறிய வேண்டியது என்னன்னா, என் தேவன் எனக்கு குறித்ததை என்னோடு பண்ணின உடன்படிக்கையை குறித்த காரியப்படி நடக்கும். ஆனா அது குறித்த நாளில், தேவன் குறித்த நாள் எனக்கு குறித்த நன்மைகளை குறித்த உடன்படிக்கையை அவர் எந்த நாளில் குறித்திருக்கிறாரோ அந்த நாள்ல தான் நிச்சயமா நடக்கும்னு ஃபர்ஸ்ட் நான் விசுவாசிக்கணும். ரெண்டாவது, நான் விசுவாசிக்கிறதுக்கு சூழ்நிலை எனக்கு சாதகமா இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இது ரெண்டாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமானது. மூன்றாவது நாம் அறிய வேண்டியது என்ன அப்படின்னா, எப்பொழுது நான் எதிர்பார்க்கிற நேரத்துல சூழ்நிலை எதிராக இருக்கிறதோ அப்பொழுது அது எனக்கு வருகிற சோதனையை, அதாவது என் விசுவாசத்துக்கு வருகிற சோதனை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வருங்களா வருங்களையா?
புரியுதுண்ணே.
இதுதான் ஃபர்ஸ்ட் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற மிக முக்கியமான ஒரு காரியம். அப்ப என் வாழ்க்கையில் ஆண்டவர் உடன்படிக்கையை நிறைவேற்ற வேண்டுமானால் ஆண்டவரை விசுவாசிக்கணும். எப்படி? எனக்கு குறித்ததை அவர் குறித்த நாளில என் வாழ்க்கையில அதை நிறைவேற்றுவார். இன்னைக்கு நம்ம குறித்ததை நிறைவேற்றுவான்னு சொல்லும் போதுதான் நம்ம எதிர்பார்த்த நேரத்துல என்ன செய்றோம், எதிர்பார்க்கிறோம். ஆனால் தேவன் குறித்த நாளில அது நிறைவேறும் என்று சொல்லி விசுவாசிக்கும் போது நம்மளால் காத்திருக்க முடியும். விளங்குதா விளங்கலையா?
ஆமா.
ஆகவே இந்த நாளிலும் இந்த ஆண்டவர் இந்த முதல் காரியம் உடன்படிக்கை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுத்த முதல் காரியத்தின்படி நம்ம ஆண்டவரை மாத்திரம் விசுவாசிப்போம். அவர் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார் என்பதை உறுதியா நின்று கொள்ளுவோம். ஆபிரகாம் எப்படி ஆண்டவர் சமூகத்தில் அந்த உறுதியா இருந்தாரோ அதே போல நம்ம இருப்போமானால் ஆண்டவருடைய சொன்னபடி அவர் நம்முடைய குறித்த நாளை உயர்த்துவார். பிசாசு வெட்கப்பட்டு போறதை நம்ம காண முடியும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்துல வாக்கு கொடுத்திருக்கீங்க, தனிப்பட்ட மனிதனோடு உடன்படிக்கை, தனியே விடாத தேவன். சூழ்நிலைகள் நம்மை தனிமையா இருப்பது போல காணலாம், எதிராக இருப்பது போல காணலாம். நான் ஆண்டவர் சொல்லுகிறேன், நான் உன்னோடு உடன்படிக்கை மாட்டேன். இதை எந்த ஒரு சூழ்நிலையும் அதை தடை பண்ண முடியாது. அவர் நிச்சயமா அறிஞ்சிருக்கிறார். ஆண்டவர் பண்ணுகிற உடன்படிக்கையை எந்த சூழ்நிலையும் தடை பண்ண முடியாது. ஆமா, அதை பெற்றுக்கொள்ளுகிற நாம எப்படி இருக்கணும் ஆண்டவர் சொல்றாரு. நமக்கும் எந்த சூழ்நிலையும் தடை பண்ணாம இருக்கணும்னா நான் விசுவாசிக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். ஏன்னா வேத வசனம் அப்படித்தான், விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடுங்கிற, தேவனால் எல்லாம் கூடும். அதே போல விசுவாசிக்கிறவனாலும் எல்லாம் கூடும். விசுவாசிக்கும் போதுதான் எதையும் தடை பண்ண முடியாது என்பதை நீ கற்றுக் கொடுத்தாங்க. ஆண்டவர் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். அந்த பண்ண அந்த உடன் பண்ணின உடன்படிக்கை நாம் நிறைவேற்றுவதற்கு, அதை பெற்றுக் கொள்வதற்கு முதல்ல ஆண்டவர் எனக்கு குறித்திருக்கிறார், அந்த குறித்ததை அவர் குறித்த நாளில் தான் எனக்கு தருவார் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். ரெண்டாவது, இந்த விசுவாசத்திற்கு எனக்கு சூழ்நிலைகள் எனக்கு சாதகமா இருக்க வேண்டியது அவசியம் இல்லை என்பது ஆபிரகாமுடைய வாழ்க்கை மூலமாய் கற்றுக் கொடுக்கும். மூன்றாவது, எப்பொழுது என் வாழ்க்கையில எதிர்பார்க்கும் நேரத்துல எதிரான சூழ்நிலை என் வாழ்க்கையில வருகிறதோ அப்பொழுது அது விசுவாசத்துக்கு வருகிற சோதனை என்பதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை கற்றுக் கொடுத்தார். ஆகவே விசுவாசத்துல உறுதியாய் இருந்து தேவன் குறித்ததை தேவனுடைய குறித்த நாளில் அவர் கையிலிருந்து பெற்றுக்கொண்டு அவர் நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் கற்றுக் கொடுத்த அந்த முதல் வார்த்தைகளுக்காய், பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதிப்படுத்துற வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவர் எங்களோடு பேசினீங்கப்பா, நன்றி ஆண்டவரே. இன்னும் அதிகமா உம்முடைய சமூகத்துல விசுவாசிக்க காத்திருக்க, அதை முன்மையாய் சூழ்நிலையை பார்க்காதபடி சூழ்நிலையை மாற்றுகிறவரை பார்க்கத்தக்கதாக எங்கள் இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க. தொடர்ந்து உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும், வழி நடத்துங்க. துதி கன மகிமைகள் நமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.